என் தெய்வம், என் தெய்வம் இவள், என் தெய்வம்.
உட்காரு, தெய்வத்தை உட்கார வைது.
உட்காருங்க. இருந்தாலும் கோடி கோடியா கொடுத்து படம் எடுக்கிறாங்க.
ஆ, படம் எடுக்கிறாங்க.
படம் எத்தனை நாள் ஓடுது?
நூறு நாள் இல்ல ஒரு நூத்தி ஐம்பது நாள் ஓடும்.
கேஸ் தெரிஞ்சுச்சுனா அதே மாதிரிதான்.
வேற படம். ஆ,
சைலண்ட் சைலண்ட் அண்ணா. இருந்தாலும் இதுக்கப்புறம் தேட்டர் இந்த படம் ஓடாதுங்க.
இருந்தாலும் எந்த படம்?
எந்த படம் தான்
ஏய் மாமன் புது கேஸ் அப்படி சொல்றேன்.
அதாவது தரேன் பாருங்களா, அதை திரும்பி பாருங்க.
யாரு அவன் தர படம்? பிச்சைக்கார பையன், வேலைக்கார பையன்.
பிச்சைக்கார பையனா டே பாடுறா, இங்க பாக்குறாங்களா?
ஏய் ஏய், இங்கதான் பார்த்து கொண்டிருக்கு.
அங்க பாரு
ஏய்
நாடு நகரம்ல,
செல்லம்.
என்ன அழுகிறா?
நாடு நகரம்ல
என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டேன். பார்த்தையா, வயிற்றில் துளைக்கின்றது தாலி. ஐயோ,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டின நானே பில்லு வாங்கல. இவரு நாடு நகரம்லாம் எழுதி வைக்கிறார்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
டேய், ஹோட்டலு சாப்பாடுறா
ஐயோ, வாயிலடி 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 வாயிலடி.
தேடிக்கிறேன். அந்த ஹோட்டலுக்கு ஓனர் யார் தெரியுமா?
யாரு?
ஓனர்
என்னங்க
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு குத்து படுத்தது
ஏய் ஏய்
வந்தேனோ
ஏய்
ஏய்
கப்ப கப்ப
ஏய், என்ன தாத்தா கட்டிக்கிறா?
ஏய் யார் தாத்தா?
இதா?
நானா தாத்தா?
ஆ,
மாமா
தாத்தா தாத்தா யார் தெரியுமா நான்?
யாரு?
இந்த நாட்டு மன்னன்டா நானு.
மன்னனா? என் நாட்டு மன்னன் நான் தான்.
நீயா?
ஆ, ஆமா, உன் தங்கச்சி தானே அது?
நான் தான் மன்னன். இவள் என் தங்க கிடையாது,
அங்க போய் நான் சும்மா பேசுறேன்.
என் செல்லம் மாமா கிட்ட விளையாடுகிறது.
இவள் என் தங்க கிடையாது. இவள் தான் எடுத்த அந்தரங்க காதலி.
ஆமா.
அந்த காதலியா?
ஆமாடா,
அடி பாவி, நான் எப்படி அழகாக இருக்கிறேன். இந்த காட்டு பண்ணியா உன் கணவன்?
காட்டுப்படி காட்டுப்படி.
ஐயோ ஐயோ ஐயோ
நான் மன்னனா இருக்கும் பொழுது இந்த நாட்டில் நீ எதற்கு மன்னனாக இருக்க வேண்டும்?
ஐயோ ஐயோ ஆண்டவா இறைவா, அடி நாசக்காரி, உனைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்து செய்து விட்டேனே.
ஒழித்து கட்டுகிறார் உன்னை.
அடி பாவி, உன்னால் நான் திருப்பதிக்கு சென்று மொட்டை அடித்து விட்டேனே. ஓடி ஐயோ இறைவா ஆண்டவா, ஐயோ.
உடன் பிறந்த தங்கச்சி கேட்காம அந்த செவிலியா பேச்ச கேட்டு நீ என் பில்லு கட்டலாமா? டேய், ஆவதும் பெண்ணாடு பெண்ணாடு பெண்ணாலே
டேய் டேய்
அவனே வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையில் கற்பு சுடர்பட்டெறிந்தது பெண்ணாலே. விளையாட்டு சிறுபிள்ளை வீர சிவாஜியானது பெண்ணாலே.
வலிக்குது
கலைதேவி நாடகம் மன்றம் நடப்பதெல்லாம் உன்னாலே. சூரியன் வர வைப்பது யாரால? நாவிக்கியாலே.
அடி பாவி, இனிமேல் இந்த பழங்கப்பள்ளி என்னால் பார்க்க முடியாதா?
இவனை கொண்டு விடுகிறேன்.
போடா.
ஏய் புறப்படு.
ஐயோ இறைவா, ஆண்டவா, கோயில் கொண்டு ஐயோ என் ஆவி என்னை விட்டு பிரிகிறது.
ஏய்
ஐயோ கண்ணே இறைவா,
செத்து போடா, எப்பா நல்லா இருக்குது.
மச்சான், அவனை சாவடிச்சிட்டோம். இன்னும் எனக்கு டாபர் மாமா வேலை தானா?
இதே வேலை தான் உனக்கு கட்டி வரணும். ஏய், இந்த நாட்டுக்கு மன்னனாக்கி விட்டேனா?
உட்காரு உட்காரு ராஜா, உட்காரு ராஜா.
நாடு நகரம் அத்தனை எனது பேர் ஏன் சொல்றேன்?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் தான் உட்காரணும். உட்காரு. தேவடியா மேடம், கேட்டியா அவன் கதையே?
டாபரே அம்பாரத்தை வாரவங்களா வாருவாங்களாம். நம்ம நான் அடியா தொடக்கிறது
இந்த நாட்டை வடினன்னு இந்த முந்தாணி எத்தனை பேருக்கு போட்டிருப்பாரு.
கணக்கே கிடையாதுடா.
எத்தனை ரயில்வே ஸ்டேஷன் வந்திருப்பாரு.
ஆமாண்டா, நூல் நம்ம அதனால இருக்கலாமா?
அதனால இவன் உயிரோடு இருக்க வர நீ சந்தோஷமா வாழ முடியாது. போட்டு தாக்கு பதம் பக்கத்துல போட்டு தாக்கு போட்டு தாக்கு
அவன் தான் எனக்கு சில்லுன்னு இருக்குது.
மேடம்,
எல்லாரையும் ஓய்வு கட்டேன்.
வரவும் போறவன்லாம் பாக்குறேன். முத முதல்ல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டுன்னு சொன்னான். எனக்கு எப்ப தச்சா
என்னடா அதெல்லாம்?
மேடம் மேடம் இன்னும் நான் டாபர் மாமா வேலை.
இங்க பாரு, எனக்கு யாருமே கிடையாது. இனி முதல்ல கொண்டு இந்த வண்டி நீ தான் ஓட்டணும், நீ தான் ஓட்டணும்.
இந்த வண்டியா? ஐயோ, இன்ஜின் சீசா போச்சு,
சர்வீஸ் நான் பண்றேன், நான் கொடுக்குறேன்டா உனக்கு ஆயிலு.
ஆயில் இல்லை. உன்னாண்டு ஆயில் வாங்கி நான்
ஆமா, புறப்படலாமா
இந்த வண்டியை நான் ஓட்டணுமா?
என்ன மாமான்னு கூப்பிட்டார்.
மாமா?
அம்மால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு போய் வழி அடிச்சுட்டு போறேன் எனக்கு எல்லாத்தையும் சேர்த்து. மாமான்னு கூப்பிட்ட உடனே அடி மாடே தேனே மாடே தோடே மானே அடி மானே.
அப்படி
என்னாலும் நம்மை விட்டு
போகாத வசந்தம் போனாது ரோஜா
அம்மா,
என்னாலும் நம்மை விட்டு போகாதவ சந்தம், தோளோடு ரோஜா ரெண்டு குலுங்கும்.
என்னாலும் நம்மை விட்டு போகாத வசந்தோ, தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ ஏழை மனோ நினைக்கும். எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, கண்களில் முத்தி தரும் காதோடு பாடும்.
வெள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா லலலா அலை போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே புல்லு மண் மேலே இந்த மான் போலே. வெள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா, இதுதான் என்னுடைய
ஐயா, உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடுகிறது ஐயா.
ஐயா. ஆமா ஐயா, ஐயா
சத்தியபுரி நாட்டிலே மூன்று செல்வங்களாக பிறந்த நீங்கள் அயல் நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து உடன் பிறந்த அண்ணனை காண வேண்டும் என்று ஓடி வந்தாய்.
உண்மைத்தான் ஐயா, ம் உண்மைத்தான் ஐயா, ஆமா ஐயா,
அந்த பாசம் தந்த பரிசு, அந்த பாசம் தந்த பரிசு இதுதான் ஐயா. உங்கள் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா.
உண்மைத்தான் ஐயா.
உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உன் அண்ணன் இந்நாட்டு இளவரசர் முரளி
அண்ணா, இப்படி அண்ணா,
குத்தி கொலை செய்து
ஐயோ அண்ணா, அண்ணா,
ஐயா, எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
ஆமா
உடன் பிறந்த பாசம் பைத்தியமாகிவிட்டார்.
ஆமா ஐயா,
உடன் பிறந்த தம்பியோ கண்களும் தெரியவில்லை.
உடனாக அழுகின்றனே.
இதற்கெல்லாம் காரணம் அந்த கச்சிலை தாங்க.
காரணம் யாரு? உண்மைத்தான் ஐயா. இருந்தாலும் என் தங்கச்சி பைத்தியமாக அழுகின்றாளே,
ஐயா, உன் தங்கச்சி பைத்தியமாவதற்கு காரணம் யார் தெரியும்?
காரணம்
இந்த உண்மையை நான் அப்பொழுதே சொல்லியிருப்பேன்.
சொல்ல வேண்டியதான ஐயா.
நாடகம் அப்பவே முடிஞ்சிருக்கோம் ஐயா. போய் எப்ப வெள்ளப்படும் வெள்ளப்படும் பார்த்திருந்தேன் நான். ஐயா, உன் தங்கச்சியை கெடுத்து
யார் அவன்? வாழ்க்கை கண்டவன் யாரு? எங்க இருக்கா? எங்க இருக்கா? எங்க இருக்கா?
நான் நான் கிடையாதுடா.
எங்க இருக்கா?
என்ன
அந்த படுபாவி யாரு?
எதுக்கத்தாங்க வெளியே
வெளியே நிக்கிறானா? அட பாவி, அட பாவி, அட பாவி, அட பாவி.
ஐயா ஐயா, தவறு செய்து விட்டேன் ஐயா, தவறு செய்து விட்டேன் ஐயா. நான்
அடிக்காதீங்க ஐயா, அடிக்காதீங்க. தப்பு செஞ்சு அவனை அடிக்காதீங்க ஐயா.
செய்யலாமா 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 செய்யலாமா? ஐயா,
நான் செய்தது தவறுதான் ஐயா. ஐயா, பல நாட்டிலே பிறந்ததால் வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தேன் ஐயா.
தப்பா பேசுறேன்.
வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தேன்.
வடநாட்டுல இருந்து தமிழ் தமிழ்நாட்டுக்கு வந்த
படித்தேன், பட்டங்கள் பெற்றேன் ஐயா. கொள்ளை கொலை இதில் ஈடுபட்டு விட்டேன் ஐயா.
இதை விடு, இதை விட, இதை விடு, இதை விடு.
இதற்கெல்லாம் துணையாக இருந்தோம் அவனா ஐயா.
நான் ஒன்னும் பண்ணல, என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க.
வட
அவங்க ஒரு கூத்தாடுறாங்க.
அட பாவிங்களா, வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரீங்க. தமிழ்நாட்டை ஏடிஎம் கொள்ளடிக்கிறோம் இந்த படுபாவிங்க தான். வீடு புந்து திருடவங்களும் வந்தான். கொலை கொள்ளை தமிழ்நாட்டை கட்சிது.
ஐயா ஐயா, இருந்தாலும் கற்பழித்தவுடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
தமிழ்நாடு இச்சம் இச்சம் வேணாம், இச்சம் வேணாம் படுபாவிங்களா. மேல கை வச்சு கை கை வச்சு பேசுறேன்.
ஐயா.
ஐயா, பைத்தியமாக இருந்தாலும்
என் தங்கைக்கு வாழ்க்கை கிடைத்தது அதுவே எனக்கு போதும்.
கண்கள் தெரியாத உங்களை யார் ஐயா திருமணம் செய்வார்கள்?
ஐயா, நான் சின்ன சின்ன வயதிலே அயலார் சென்று பட்ட படிப்பு படிக்கும் பொழுது ஒரு பெண்ணை காதலித்தேன் ஐயா.
காதலித்தீர்களா?
ஒரு ஏழை பெண் ஐயா.
ஏழை பெண்ணா?
ஆமா ஐயா.
அவள் பெயர் மாலாவா?
நான் மாலா ஐயா. ஆமா ஐயா, மாலா.
மாலாவா? மாலா.
உன்னை நினைச்சி பாட்டு பாடிச்சி தங்கமே ஞான தங்கமே.
நானும்
குற்றம் சொல்ல வேண்டும் காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன்.
தங்கமே தங்கமே ஞான தங்கமே.
அத்தா, ஐயோ அத்தா,
ஐயா
ஐயா ஐயா,
ஐயா,
கல்லூரியில் படிக்கும் பொழுது என்னங்க
இந்த குரல் எங்கே கேட்டிருக்கேனே.
அத்தா,
இப்ப சத்துமணி ஏதோ பாடல் கேட்டுச்சே, அந்த குரல் நான் கேட்டிருக்கையா?
நம்ம கப்பல்ல ஆட்ட ஆடுறாங்க. அதான கேளுங்க.
இந்த குரல் நான் கேட்டிருக்கேன்.
மாலா மாலா மாலா, அடச்ச அங்க இருக்கிறானா?
யாரு யாரு யாரு?
அத்தா,
மாலா,
என்ன
மாலா, உன்னை பார்க்காமல் நான் இருந்து விடுவோடா என்று மனம் வேதனையோடு இருந்தேனே. உன்னை பார்த்து விட்டேன், அது எனக்கு போதுமானது.
அப்பா, அப்பா,
அப்பாவா?
மாலா, நான் பெத்த மவளே மாலா, மாலா
அப்பா, அப்பா, என்னுடைய கணவர்களை பாருங்கள் அப்பா.
மாலா.
ஐயா ஐயா
அடே சார் அப்படின்றா. இன்னைக்குதான் என் பொண்ணை பாக்குறேன்.
ஐயா ஐயா, உங்க மகளா?
சாபன அடிச்சிருப்பான் என்ன
ஐயோ அப்பா, என்னுடைய வாழ்க்கை பாருங்கள் அப்பா.
ஐயா
செத்து போடுவான்.
இதுவே என் தலைவிதியா?
ஐயா ஐயா ஐயா,
நானவோ பாடுறேன்னு ஆசைப்படுறேன், நானவோ பாடுறேன்னு ஆசைப்படுறேம்மா. ஐயா, இந்த ஏழையோட பொண்ணு தாங்க மாலா.
புதிய மகளா? எப்படியோ இது என் மேல எனக்கு இருந்து அது எனக்கு போதுமானது.
இல்ல
இருந்தாலும் என் தங்கைக்கு பைத்தியம் தெரியணும், எனக்கு கண்ணு தெரியணும், அந்த படுபாவியை பழி தீர்க்கணும்.
ஐயா, உண்மையை நான் சொல்றேங்க.
அதுக்கு ஏதாவது மார்க்கம் இருக்க சொல்லுங்க.
அந்த அமைச்சர் செத்துட்டான். அதற்கு காரணம் யார் தெரியுமா? உனக்கு கண் பார்வை போவதற்கும், உன் தங்கச்சி பைத்தியமாக ஆகுவதற்கும், உன் அண்ணன் இறப்பதற்கு காரணம் அந்த செவடியா கட்சிலை.
காரணம் காரணம் யாரு? கச்சிலைத்தான்.
அவள் அந்த தாங்க ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு செவடியா முண்டை பில்லு தருவா பில்லு தருவான்னு பார்த்தேன்.
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது சொல்லி நான் அதுவே அப்போ புரிஞ்சுக்கலையே.
டாபர் மாமா பதினஞ்சு டோக்கனு நானே பார்த்தேன் பாரு.
நீங்க சமாளிச்சியா?
வாங்க
இருந்தாலும் கண்மணி தெரிய வேண்டும்.
ஐயா, கண்வழி தெரிய வேண்டும் என்றால் ஏன் இருக்கிற களிமண் எடுத்து வச்சு கண்ணு தெரிய வைக்கிறேன்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்திர மயில்களே
இருந்தாலும் இப்பதான்.
ஃப்ரீயான நீ இத்தாலி நாட்டுக்கு போக போறேன். சரி நான் வரேங்க, போலாம். சரி நான் போயிட்டு டாடா பாய் பாய்.
ஏய் ஏய் போற
ஏய் நான் சாகலையடா.
ஆகா நீ ஆமா அம்மா சொல்லுங்க, அடிக்கிற மாதிரி கூடாதா? ஆ
ஐயோ ஏன்டா நீ ஆம்பளையே பொட்டையா ஃபர்ஸ்ட் அது சொல்லிட்டு ஃபர்ஸ்ட். நாங்க அடிச்சா உள்ள ஓடிடுறான் பொட்டையாட்ட. இப்ப அடிச்சு அந்த வீரத்தை இப்பதான் காட்டுறானே.
போயிரு மடிக்கடி
டேய் வாடா, அட்ரா அட்ரா.
சேர போற.
அண்ணி இப்படி ஓர வாங்க.
எவ்வளோ தாங்குவோம் உங்களுக்கு அம்மா. ஆ
இவ யாரு?
ஏம்மா நீ வந்து அடி.
யார் யாரு
மெட்ரோ ரயில் வந்து இறங்க
ஏய் அது யாரு?
யாரு சொல்றிய?
ஏய் யார் அது?
அப்ப நான் யாரு?
நீ எப்படியா
அடி பாவி, எத்தனை குடும்பத்தை கலைப்பு தெரியும்.
ஆடி ஐயோ ஐயோ ஐயோ.
இங்க வந்து இங்க வந்து
ஏய் யாரு சொல்ற? பூக்கடி வெளியே சொன்ன அருமனை தெரிஞ்சு பண்ணேன்.
ஏய், நான் இப்ப எத்தனை குடும்பத்துக்கு போய் மாறிட்டேடி.
நீயா கற்பூரம் தான் காட்டணும் உனக்கு.
ஆமாண்டி சொன்னாங்கடி.
ஏய் பேசாத போடு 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 போடு
இறக்குடி. பொட்டா பின்னாடி போறது. ஆமா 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 ஆமா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அடி அடி அதேதான். Super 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 super. நல்லா அடி.
எவன் கணவனுக்கு கீறி விட்டான்?
ஆ ஆ அதேதான். வேற எனக்கு அமுச்சு விட்ட நாலு பேர் பார்க்கல. ஏய் அண்ணி சொல்ல நிக்கிய.
சீ, உன்னை அடிக்கிறத ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் உன்னை அடிக்கவே மாட்டேன்.
அண்ணி சொல்லி
போடு போடு
எப்படியா மேடம்?
எப்படியா மேடம்?
எனக்கு பதிலாக அவ அடிப்பா.
அடி போறியா?
ஆ வேற என்ன பண்ண போறாங்க?
ஆ இருடா வரேன். அட்ரா
எப்ப அந்த பல்லு கொஞ்சம் மூணு அடிப்பா.
அப்புறம் மூணு பாரு.
நீ கவலைப்படாத, உனக்கு டாபர் மாமா நான் தரேன்.
டேய் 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 கட்சி மாட்டியாடா?
விடாத யாரையும், விடாதடா யாரையும், யாரையும்
ஏய்,
டேய் கட்சி மாட்டியாடா?
விடாத.
இந்த ஆடை வந்தாலும் எனக்கு சோறு போட்ட வாயிடா இது, எனக்கு சோறு போட்ட வாயிடா.
ஏய் அத அத சொல்லு நல்லா இருப்பேன். இரு வரேன், ஒரே நிமிஷம் இரு.
ஏய் வாயா சோறு போடுவாங்க.
ஏய் இருடா. டேய் நன்றி கெட்ட பையா,
நடி தேவடியா சொல்லு தேவடி.
ஏய்,
இங்க வா. டேய் நன்றி கெட்ட பையா, இருடா இருடா.
தேவடியா எனக்கு மட்டும்தான் தேவடியா மேடம்.
ஏய் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் ராத்திரிலாம் இந்த கையால இந்த வாயால கஷ்டப்பட்டு சோறு போட்டனே.
எப்போ கையால சரி, வாயால என்ன பண்ணா?
நன்றி பேசுறேன்டா ஊருக்கு ஒரு நன்றி கெட்ட பையா.
ஆண்டி
டேய் நன்றி கெட்ட பையா போடா அப்பாலே. விடாதடா அவங்களை.
ஏய் சீவா ஏய்
விடாதப்பா, சரி போட்டாங்க.
ஏய், அண்ணா தாடுறா ஒத்துக்கோ, அடி பொண்ணாச்சி வேங்கடா அம்மலா.
ஏய் வராடா ஏய் வராடா டேய் ஏய் வராடா.
ஏய்
பாரு போதி பாரு,
அண்ணா தாடுறா
போதி பாரு, போதி பாருடா.
அம்மாளு.
போதி.
முடியா முடியா.
ஆயிரத்தி ஐம்பது போதுமா?
என் பணம் போச்சு.
ஐயோ
டேய், அந்த ஆட்டோ தூக்கி போட்டு அனுப்புற அவளை.
வா.
எப்படியா நானே குத்திட்டேங்க.
ஏய், ஏய்.
எப்படியா பில்லு கொடுக்காதே போய் அடிக்க.
இருடா, நான் நல்ல வார்த்தை சொல்லிட்டு வரேன்.
எப்படியா
தரம்
எப்படியா நான் இதுக்கு அப்புறம் நான் யாருக்கு டாபரு மாமா வேலை பாக்குறது சொல்லுங்க.
சாகும் போது கூட என்ன பில்லு கேக்குறதா? அம்மா தாய்மார்களே, நான் செய்ததெல்லாம் தவறுதான்.
தான்
என்ன கொஞ்சம் பாவியாரும் பூமியில வாழவே கூடாது.
எப்படியா தீர்த்துட்டு இருக்கிறா பொண்ணு.
நான் வாழ தகுதி அற்றவை. பொம்பளைன்னா அவ்வளவு நேரம் தான் வாழணும்.
ஏய், அத போது பாரு, ட்ரெயின் மேல போய் சாப்பு.
என்ன மாதிரி ட்ரெயினுக்கு அதனை ஆயிடுச்சு. ஆமா, இருந்தாலும் நான் போட்டுமா போட்டுமா நம்ம டேய் சொல்லாண்டா உயிர் போக போகுது. இருந்தாலும் நான் செத்து நேரம் கவலைப்படாதீங்க.
பில்லு கொடுத்தேவியா?
என்னை பாக்குறேன்னா அடுத்த வருஷம் இதே மாதிரி கலைதேவி நாடக மன்றத்தை வைங்க, நான் வந்து ஆடுவேன். எங்களுடைய கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்றால் Dharani views YouTube சேனலை இணையதளம் மூலம் கண்டுகளிக்கலாம். ஏன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் போயிட்டு வரட்டுமா? நான் சாவ நகர குட்டி, நான் மேல போனா அங்க டாபர் மாமா சேர்த்து யாருமே கிடையாது. அதனால நீ அப்படியே வந்து சேர்ந்து செத்து போடா.
ஆ அடி தேவடியா முன்ன செத்து யமலோகம் போனா கூட சும்மா இல்லையம்மா. டாபர் மாமா வேலை செய்யறதுக்கு கூடவே கூட்டம் நல்லா சொல்லுங்களா உள்ள.
ஓடி வாமா. சின்ன சிறு மட்டும் துன்பத்தை மட்டும் அனுபவித்தால் இன்று முதல் நீ இன்பத்தோடு வாழணும். ஐயா, நீங்க தான் அந்த நீக்கிறோவா? என்னத்துக்கு இங்க வர.
மச்சான், இப்போது உங்களுக்கு திருமணம்.
மச்சான்.
எனக்கு வாங்க.
தேங்காய் போல்.